பூங்காவில் இருந்த முயல்குட்டி. அடடா, நம்ம எவ்வளோ நாள் தான் நம்ம இந்த பொம்மை முயல்குட்டி வச்சு விளாடுறது. உண்மையான முயல்குட்டி வச்சு நம்ம விளாடணும். அதுக்காக நம்ம போய் அப்பா கிட்ட கேட்ட வேண்டியதுதான். அப்பா அப்பா, எனக்கு ஒரு உண்மையான முயல்குட்டி வேணும்.
என்ன? நம்ம குடும்ப கஷ்டம் தெரியுது இல்ல? உங்க அம்மாட்ட கேட்டு பாக்குறேன். உங்க அம்மா காசு வச்சிருக்கோம். சரி, போய் உங்க அம்மாட்ட கேளு.
ஆ சரி. அம்மா அம்மா, எனக்கு ஒரு உண்மையான முயல்குட்டி வேணும்.
என்ன? இந்த குடும்ப கஷ்டம் உனக்கு தெரியலையா? எங்க அம்மாட்ட கேட்டு நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன்.
ஆ சரி. நம்ம ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்டோம்னா அது அவங்களோட முயல்குட்டி நமக்கு விளையாட தருவாங்க. ஹாய் ரித்திகா.
ஹாய் வர்ஷா.
முயல்குட்டி வாங்கிட்டியா?
இல்லப்பா, எங்க அப்பா இன்னும் ஒரு 2-3 மாசத்துல வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வா.
அப்படியா?
ஆ,
சரி வா, பூங்காவுக்கு போலாமா?
போலாம்.
இந்த முயல்குட்டி எவ்வளவு அழகா இருக்குல்ல? முயல்குட்டி உன்னால பேச முடியுமா?
பேச முடியுமே.
சரி வா, உன்னை தோட்டி விட்டுட்டு எங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன். வா, நம்ம கூட்டிட்டு போலாம். அம்மா அம்மா, இங்க பாருங்க முயல்குட்டிய.
இந்த அழகான முயல் குட்டி எங்க எடுத்துட்டு வந்தீங்க?
நாங்க பூங்காவுக்கு போனோமா, அப்ப நாங்க எடுத்துட்டு வந்தோம்.
சரி, போய் உங்க அப்பாட்ட காமிங்க.
அப்பா அப்பா, இங்க பாருங்க எவ்வளவு அழகான முயல் குட்டி.
இந்த அழகான முயல் குட்டி எங்க பிடித்து வந்தாய்?
நாங்க காட்டுக்குள்ள இருந்து பிடிச்சிட்டு வந்தோம்.
சரி சரி.
இங்க வச்சு உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியுமா?
என்ன மாதிரியே இருப்பாங்க, கொலுசு போட்டிருப்பாங்க.
சரி, அப்படியா? சரி, இங்க உட்காரு, நாங்க கூட்டிட்டு வரோம். சரி வா, போலாம். ஏ ரித்திகா, அங்க பாரு, அங்க ஒரு முயல் குட்டி கால்ல பாரு கொலுசு போட்டிருக்கா. அதான் போல. போலாம். அப்பா இங்க பாருங்க, அவங்க அம்மா.
ஓ, இதான் உங்க அப்பாவா?
ஆமா
இந்த முயல் குட்டி தான் உங்க அம்மாவா?
ஆமா.
சரி, நாங்க போய் அம்மா கிட்ட காமிச்சிட்டு வரோம். அம்மா இங்க பாரு, அதோட அம்மா.
சரி,
நீ புடிச்சு வச்சுக்க, நில்லுங்க
நில்லுங்க.
விடுங்க விடுங்க, நான் போய் அப்பா.
விடுங்க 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 விடுங்க
விடுங்க விடுங்க விடுங்க விடுங்க
விடுங்க.
விடுங்க. வராதீங்க, போங்க.
வராதீங்க, போங்க.
வராதீங்க, போங்க.
யாரும் எந்த விலங்குகளையும் அனாவசியமா துன்புறுத்தக் கூடாது.
நன்றி.
நன்றி.
நன்றி.